ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் தசமஸ்கந்தம். அப்படியே உள்ள இருக்கிற சில கதைகளுக்கு ஹரிவம்சத்திலிருந்தும் பார்க்கிறோம். இன்றைக்கு அஸ்வத்தாமனுடைய ஒரு ஆசை பற்றியும், அதற்கடுத்து போரில் உதவி கேட்டு வந்த துரியோதனன் அர்ஜுனன் பற்றியும் பார்க்கலாம். கிருஷ்ணருடைய அனுகூலத்தால தான் நல்ல சந்தர்ப்பங்கள், வெற்றிகள் இதெல்லாம் வாய்க்குது. அஜ்ஞாத வாசம் முடிக்கிற கட்டம் நெருங்குது பாண்டவர்களுக்கு. அர்ஜுனுடைய புதல்வன் அபிமன்யு, அப்போ அவனுக்கு விராட மன்னன் தன்னுடைய புதல்வி உத்ராவை மணம் செய்து கொடுக்கிறார். இப்போ கௌரவர்கள் தமக்கு ஆதரவாக சேனைகளை திரட்ட ஆரம்பிக்கிறாங்க ரகசியமா. துருபதன் தன்னுடைய குலகுருவை திருதராஷ்டிரத்தை அனுப்புகிறான். துருபதனுக்கு சஞ்சயன் மூலமாக பதில் தர்றதாக அந்த குலகுருவை திருப்பி அனுப்பிடுறார் திருதராஷ்டிரன். திருதராஷ்டிரனுக்கு கண் தெரியாது, ஆனால் நல்லா நடிப்பான். பாண்டவர்களுக்கு ஆதரவான மன்னர்கள்ட்ட அவன் ஒரு விதமாக பேசுவான், தனக்கு ஆதரவானவங்கிட்ட ஒரு மாதிரி பேசுவான். ஆதரவாளர்கள்ட்ட, அதாவது பாண்டவர் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது, எங்களுக்கெல்லாம் போரில் விருப்பமே கிடையாது, அவங்க தான் விரும்புகிறாங்க, நாங்கள் சமாதானத்தை தான் விரும்புகிறோம், சில நிபந்தனைகளோட சமாதானம் வச்சுக்கலான்னு நினைக்கிறோம், இப்படி இல்லாதது பொல்லாதெல்லாம் அப்படி மாற்றி பேசுவான். கண் தெரியாதனால அவன் பொய் சொல்ல வாய்ப்பு இல்லைன்னு எல்லாரும் நம்புனாங்க. துருபதன்ட்ட இதே செய்தியை சஞ்சயன் மூலமாக தெரிவிக்கிறான். கௌரவர்கள் போற விரும்பலை, அமைதி தான் முக்கியம், ராஜ்யம் வேணும்னா விருஷ்ணி வம்சத்துல அவங்க கேட்டு பெறலாம், கிருஷ்ணன் வகையரா பாண்டவர்களுக்கு உதவி செய்வாங்க, யுத்தத்தால ராஜ்யம் அப்படிங்கிறது நல்லது கிடையாது, இப்படி சஞ்சயன் அங்கே போய் பேசுகிறான். இது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். அடுத்தவங்களுடைய சொத்தை பிடுங்கி பதுக்கி வச்சுட்டு அவங்களுக்கு உபதேசம் வேற பண்றாங்க கௌரவர்கள். இதை பத்தி தர்மருக்கு தெரிய வர, நம்ம பக்கம் பகவான் இருக்கிறார், அவர் நீதிமான், அவருடைய கருத்து தான் ஜெயிக்கும் அப்படின்னு அமைதியா இருக்கிறார். சஞ்சயன்ட்ட கிருஷ்ணர் சொல்றார், நான் பாண்டவர்களை காக்க விரும்புகிற மாதிரி திருதராஷ்டிரன் புதல்வர்களுடைய முன்னேற்றத்தையும் நான் விரும்புகிறேன், இரு பக்கமும் அமைதி வேணும். ஆனால் சஞ்சயா, நல்லா நீ கவனிச்சு பாரு, திருதராஷ்டிரன் தன் புதல்வர்களோட சேர்ந்துக்கிட்டு பேராசையால பாண்டவர்களுடைய பங்கு ராஜ்யத்தையும் சுருட்டிக்க ஆசைப்படுறான். இதனால கலகம்தான் வரும். இதை அவன் தெரிஞ்சிக்காம வம்பு பண்ணிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற அர்த்தத்துல பேசுறார். இவங்களுடைய உரிமையை அடைய முயல்றத அதர்மம்னு நீ எப்படி நினைக்கிற அப்படின்னு சஞ்சயன்ட்ட கேட்கிறார் கிருஷ்ணர். பிரம்மஞானிகள் கூட பிச்சைக்காக அலையிறாங்க. எந்த தர்மத்தை ஆதாரமா வச்சு நீ பேசுற? வீரன் வந்து ஒரு வீரனுக்கு வந்து தர்ம யுத்தம்ங்கிறது நியாயமானது, அது அதர்மத்துல வராது. உலகத்துல வந்து தீயவர்கள் ஆட்டம் போட வந்து நீ ஆதரவு தரக்கூடாது, இது நல்லதில்லை. பாண்டவர்கள்லாம் மரம், கௌரவர்கள் வந்து கொடி. இப்போ கொடி வந்து கொடியவனா போயிடுச்சு. கொடி மரத்தை சார்ந்து இருந்தா கொடிக்கு நல்லது, இல்லாட்டி மரம் வந்து கொடியை வந்து நாசம் பண்ணிடும். மரத்துடைய உதவியில வந்து கொடி வந்து படரலாம். பாண்டவர்கள் வலிமையானவங்க, போருக்கு பயந்தவங்க கிடையாது. திருதராஷ்டிரன் தன்னுடைய புதல்வர்களை இந்த அழிவிலிருந்து தடுத்தா நல்லது அப்படின்னு நீ எச்சரிக்கணும். இப்படி கிருஷ்ணர் வந்து புத்திமதி சொல்றார். சஞ்சயன் வந்து கௌரவர்களுக்கு ஆதரவாகத்தான் முதல்ல பேசினான். கிருஷ்ணர்கிட்ட பேசின பிறகு தலையை குனிஞ்சிக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் தர்மர் அவனுக்கு மரியாதை செய்து தன்னுடைய வணக்கங்களை அஸ்தினாபுரம் மூத்தவங்களுக்கும் அங்கே இருக்கிற குருமார்களுக்கும் தெரிவிக்கும்படி சொல்லி நல்ல விதமாக அனுப்பி வைக்கிறார். சஞ்சயன் வந்து கிருஷ்ணரை தனியாக சந்தித்து பேசி விடைபெறான். துரியோதனன் இனி ராஜ்யத்தில் பங்கு தரமாட்டான் அப்படின்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. அவன் தருவாங்கிற நம்பிக்கை யாருக்குமே வரல. அவன் பாண்டவர்களை வனவாசம் அனுப்புனதுக்கு முக்கிய காரணமே பாண்டவர்களுக்கு மக்கள்கிட்ட நல்ல பேர் இருக்கு. 12 வருஷம் அவங்க மக்கள் பார்க்காம இருந்துட்டாங்கன்னா அவங்க மனசு மாறிடும், தன்னுடைய செல்வாக்கு அதனால கூடிரும் அப்படின்னு நினைச்சான். தங்களுக்கு அநியாயம் நடந்ததாக பாண்டவர்கள் தரப்புல யாருமே வெளியே எந்த பொருளையும் சொல்லலை, எதையுமே சொல்லலை. எங்களை ஏமாத்திட்டான் வச்சுட்டான் எதுவுமே அவங்க சொல்லலை. அதனால உறவினர்கள் கூட இது விஷயமா கோபப்பட முடியாம போச்சு. துர்வாசரை துரியோதனன் தந்திரமா அனுப்புனது கூட பலராமருக்கு பயங்கர கோபத்தை உண்டு பண்ணிச்சு. இனியும் சகிக்க கூடாது, அவன் துஷ்டன், எனக்கு தெரியும் அப்படின்னு துரியோதனை திட்டம் தான் செஞ்சார் பலராம். கிருதவர்மாங்கிறவர் சொல்றார் பலராம்கிட்ட, துரியோதனன் உங்க சீடன், நீங்க அவனை முதல்ல சரி கட்ட முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்றார். அப்போ கிருஷ்ணர் சொல்றார், பிரச்சனை துரியோதனனை ஒப்புக்கொள்ள வைக்கிறது கிடையாது, அவனை சம்மதிக்க வைக்கிற அளவுக்கு நம்மகிட்ட வலிமை இருந்தா கூட தர்மருக்கு அதுல இஷ்டம் இல்லை. அப்படி ஒரு ராஜ்யத்தை நம்ம பெறணுமா? தர்ம பாதையில போவோம், அதுதான் நல்லது. இது தர்மருடைய கருத்து, இதை நாம மதிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறார் கிருஷ்ணர்.
பொதுவாக கிருஷ்ணருடைய திட்டங்கள் வந்து யாருக்கும் புரியாது. துரோணனுடைய மகன் அஸ்வத்தாமனுக்கு ஒரு ஆணவம் இருந்துச்சு. உலகத்திலே நான் பெரிய சூரன், தந்தைக்கு பிறகு நான் தான் மகா சேனாபதி, அந்த பதவிக்கு வருவேன் இப்படி சொல்லிட்டு அலைகிறான். பீஷ்மர், கிருபாச்சாரியர் இவங்கெல்லாம் வந்து ஆயுதம் ஏந்திர அளவுக்கு இனி அவங்களுக்கு வயசு இல்லை, அவங்களுக்கு வயசாகி போச்சு. அதனால ஆயுதம் ஏந்திர கைகளை ஆயுதத்தை போட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ற அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க. மேலும் பாண்டவர் பக்கம் அவங்களுக்கு வந்து நட்பு இருக்கு. கர்ணன் என்னடான்னா தேரோட்டி பையன், பயந்தாங்குள்ளி, சுய வீரம் பேசுவான். கிருஷ்ணர் கூட கொஞ்சம் பயப்படுற ஆளு தான். அவர்கிட்ட சக்கர ஆயுதம்னு ஒன்று இருக்கு. அது இருக்க போய் தான் அவருக்கு ஒரு மரியாதை. அதை வந்து அவரை அடக்கணும்னா அந்த ஆயுதத்தை நாம் எப்படியாவது வாங்கணும் இப்படி அஸ்வத்தாமன் நினைக்கான். அந்த சக்கரம் மட்டும் என் கையில இருந்தா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு மனசுல கற்பனை பண்ணா என்னெல்லாமோ கற்பனையில ஓடுது. மனக்கோட்டை கட்டுறான். அப்படியே கற்பனையில ஆழ்ந்தவன் தானே தன்னந்தனியா அந்த உற்சாகத்துல துவாரகை நோக்கி தேர்ல வந்தான். அவன் பிராமணங்கிறதுனால கிருஷ்ணர் அவனை வணங்கி பூஜை பூஜிக்கிறாரு, உணவு கொடுக்கிறாரு, தாம்பூலம் கொடுக்கிறாரு. கிருஷ்ணர் அவங்கிட்ட என்கிட்ட வர கஷ்டப்பட்டு வரும் அளவுக்கு அப்படி என்ன காரணம், தயக்கம் இல்லாம சொல்லலாம் அப்படிங்கிறாரு. அப்போ நான் ஒரு யாச்சகன், பிச்சை கேட்டு வந்திருக்கேன், அந்தணருக்கு எதையும் தரக்கூடியவர் நீங்க. என் தலையில ஒரு அபூர்வ மணி இருக்கு, இதை நீங்க எடுத்துக்கங்க, அதுக்கு பதிலாக உங்ககிட்ட இருக்கிற அமோகமான அந்த சக்கரத்தை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு வேண்டான். கிருஷ்ணர் கம்பீரமா சொல்றார், எனக்கு ஆட்சேபனே இல்லை, உன்னால் அதை தூக்க முடியுமா? முடிஞ்சா எடுத்துட்டு போ, அந்த அங்கதான் இருக்கு, போய் எடுத்துக்க. எனக்கு மணி எதுவும் தேவையில்லை, சக்கரமும் தேவையில்லை. அது போக அங்கே அந்த இடத்துல கதா, கத்தி, வில்லு போன்ற ஆயுதங்களும் இருக்கு, எது எது வேணுமோ நீ எடுத்துட்டு போ அப்படிங்கிறார். சக்கரம் வந்து ஒரு விளையாட்டு பொருள் கிடையாது, அது செல்வமும் கிடையாது. அதை ஆசைப்படுறது சின்ன பிள்ளைத்தனம். பிரயோகிக்க தெரிந்தவன் தான் அதை வச்சுக்க முடியும். அப்போ அஸ்வத்தாமன் சக்கரத்தை வந்து ஒரு கையில தூக்க முயற்சி பண்ணா முடியலை. அப்புறம் ரெண்டு கையாலையும் தூக்கி பார்த்தான், அப்பவும் அது அசையலை. அவனுக்கு வெக்கமா போயிடுச்சு. திரும்ப தலையை குனிஞ்சிக்கிட்டு இருக்கான். சக்கரம் வந்து உங்களுக்கு தான் பொருத்தம் அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட வந்து சொல்லிட்டு கிளம்ப தயாராகிறான். அப்போ கிருஷ்ணர் அவங்கிட்ட, உன்னை வெறுங்கையோட அனுப்ப எனக்கு வருத்தமா இருக்கு, ஏதாவது கேளு அப்படிங்கிறார். அப்போ அவன் சொன்னான், நீங்களா ஏதாவது விரும்பி தாங்க, அது எனக்கு சரி அப்படிங்கிறான். அப்போ கிருஷ்ணர், நீ எதுக்காக சக்கரத்தை என்கிட்ட வந்து கேட்ட, உனக்கு என்ன ஆசை அப்படின்னு கேட்குறார். அஸ்வத்தாமன் சொல்றான், போர்ல உங்களுக்கு எதிராக நான் இருப்பேன், அதனால சக்கரத்தை வாங்கி உங்ககிட்டே போரிடலான்னு ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறான். இப்போ கிருஷ்ணர் சொன்னார், நான் எப்பவுமே அந்தணருக்கு எதிராக ஆயுதங்கள் எடுக்க மாட்டேன். ஆனால் அர்ஜுனன் என்னுடைய பெரிய வடிவம், என் கூட போர் புரியணும் அப்படிங்கிற உன்னுடைய விருப்பத்தை அர்ஜுனன் நிறைவேற்றுவான் அப்படின்னு சொன்னார். அஸ்வத்தாமன் உண்மையிலே இந்த இடத்துல ஒரு பெரிய முட்டாள் தான். கிருஷ்ணருடைய சக்கரம், ஆயுதம், ஆபரணம் அனைத்துமே வந்து சின்மயம். அது சக்கரபாணியை தவிர வேற யார்கிட்டையும் ஆயுதமாக அது செயல்படாது. அதை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. இந்த அறிவு அவனுக்கு இல்லாமல் இருந்துச்சு. பிராமணனாக இருந்தால் கூட அந்த அறிவு இல்லை. இப்படி அஸ்வத்தாமனுடைய ஆசையை பற்றி பார்க்கிறோம். அடுத்து போரில் உதவி கேட்குற சம்பவம் வருது. கர்ணனும் சகுனியும் துரியோதனன் காதில் சீக்கிரம் துவாரகா போ, கிருஷ்ணர்கிட்ட போய் உதவி கேளு, நம்ம பக்கம் அவர் வரணும்னு கேளு, பாண்டவர் பக்கம்தான் அவர் இருப்பார், ஆனாலும் நமக்கு அவர் சம்பந்தி தான். அடுத்து பலராமன் வந்து உனக்கு எப்பவுமே அவர் உதவியாக இருக்கிற ஆள் தான், ஆனால் இந்த இடத்துல உதவிக்கு வருவாரான்னு சந்தேகம்தான். ஏன்னா கிருஷ்ணருக்கு எதிராக அவர் நிற்க விரும்ப மாட்டார். நீ சீக்கிரமாக போயிட்டு உதவிக்கு இப்போவே விண்ணப்பிச்சு வை அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ அந்த கிருஷ்ணரை எதிர்த்து அணி திரட்டும் போது அதில் துரோணர், பீஷ்மர் இவங்களுக்கு அவ்வளவா உடன்பாடு கருத்து முதல்ல இல்லை. இப்போ துரியோதனன் துவாரகாவுக்கு வேகமாக கிளம்புறான். அப்போ அவனுக்கு ஒற்றன் மூலமாக ஒரு தகவல் வருது, அர்ஜுனனும் போய்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி. இவன் வேகமாக போயிட்டான். போயிட்டு துவாரகையில் இறங்கவும் வரவேற்பு கொடுத்தாங்க. இவன் ஏற்கனவே ரதத்தில் பல பரிசு பொருட்கள்லாம் அள்ளி வச்சிருந்தான். உக்ரசேனர் கொடுப்போம், கிருஷ்ணருடைய அப்பா வசுதேவர் கொடுப்போம்னு அள்ளி வச்சிருக்கிறான். அப்போ எல்லாரும் மக்கள் எதிர்கொண்டு வரவேற்றாங்க. இவன் நேராக ருக்மணி மாளிகைக்கு தான் போனான். இவனை பார்த்ததும் ஒரு நாற்காலியை போட்டு ருக்மணி அவங்க பாட்டுக்கு ஒதுங்கிக்கிட்டாங்க. இவன் போய் அந்த நாற்காலியில் உட்கார்ந்தான். அது தங்கத்திலே செய்தது. கிருஷ்ணர் மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு படுத்திருக்கிறார். அவர் முகத்துக்கு நேராக எதிராக வந்து அப்படி நாற்காலி அரியணையில உட்கார்ந்துருக்கிறான். அவன் உட்காரவும் கொஞ்ச நேரம் கூட ஆகலை, அர்ஜுனனும் வந்து சேர்றான். அவன் அடிக்கடி வந்து போகிற ஆள், அதனால வரவேற்பு அவசியப்படாது. அது போக ருக்மணி கிருஷ்ணனுக்கு அர்ஜுனன் நிறைய சேவை செய்யக்கூடிய ஆள். அர்ஜுனன் வந்ததும் கிருஷ்ணருடைய பாதங்கள் பக்கத்தில் அவன் வந்து உட்கார துரியோதனுக்கு மூஞ்சே சுருங்கி போச்சு, இவன் எதுக்கு வந்தான் அப்படின்ட்டு. தற்செயலாக கிருஷ்ணர் வந்து கண்ணை திறந்து பார்க்கும்போது பாதங்களை தான் பார்த்தார். கால் மாட்டில் அர்ஜுனன் இருக்க பார்த்துட்டு, அடடா அர்ஜுனா, எப்போ வந்த, எப்படி வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறார்.
துரியோதனனுக்கு அடடா வாய்ப்பு நழுவிருமோ அப்படின்னு சொல்லி பயமாயிருச்சு. அவன் அவசரமா எழுந்து, இங்க பாருங்க நான் இங்க உட்கார்ந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, கிருஷ்ணர் குனிஞ்சி இடது பக்கமா பார்க்கிறார். ஓ சுயோதனனா அப்படின்னு சொல்லிட்டு இடது பக்கம் அவன் இருக்கான் துரியோதனன், வலது பக்கம் அர்ஜுனன் இருக்கான். அது மாதிரியா படுக்கையில உட்கார்ந்துருக்கிறார். துரியோதனன் சொன்னா, போர்ல நீங்க எனக்கு உதவி செய்யணும், அது விஷயமா தான் நான் வந்தேன், அந்த அழைப்புக்காக வந்தேன்னு சொல்றான். அப்போ கிருஷ்ணர் அர்ஜுனன் பக்கம் பார்க்க அவன் வந்து நானும் இதே காரணத்துக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அப்போ கிருஷ்ணர் சொன்னார், நீங்க ரெண்டு பேருமே மதிக்கத்தக்க சம்பந்திகள். துரியோதனை வந்து முதல்ல வந்தா கூட நான் முதல்ல பார்த்தது அர்ஜுனனை தான். என்கிட்ட இருக்கிற ஒரு அட்சௌகிணி நாராயணி சேனையும் ஒரு பக்கம் வைக்கிறேன், மறுபக்கம் ஆயுதமே இல்லாத நான் மட்டும் இருக்கிறேன். அர்ஜுனன் வந்து வயசுல சின்னவங்கிறதுனால இந்த ரெண்டுல எது வேணும்னு முதல்ல அவன் கேட்கட்டும், முதல் வாய்ப்பு சின்னவனுக்கு அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னார். அப்போ அர்ஜுனன் வந்து உடனே சொல்றான், எனக்கு நீங்க மட்டும் வந்தா போதும் அப்படிங்கிறான். துரியோதனன் சொன்னான், தாமதிக்காம எனக்கு உங்களுடைய சேனை வேணும் அப்படின்னு சொல்லி படக்குன்னு கேட்குறான். அர்ஜுனன் வந்து சேனையை கேட்டுறக்கூடாது அப்படின்னு அவன் மனசுல பயந்துகிட்டு இருந்தான். ஆனா அப்படி அவன் கேட்கல. உண்மையிலேயே போர்ல வந்து நீங்க ஆயுதம் எடுக்க மாட்டீங்களான்னு துரியோதனன் கிருஷ்ணர்கிட்ட வந்து விசாரிக்கான். ஆமா இது என்னுடைய சபதம் அப்படிங்கிறார் கிருஷ்ணர். சரி அப்ப நான் கிளம்ப அனுமதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு அனுமதி வாங்கிட்டு துரியோதனை போயிட்டு இருக்கான். அவங்கிட்ட கிருஷ்ணர் மெதுவா சொல்றார், எம்முடைய சேனை தலைவனாக கிருதவர்மா இருக்கிறார், அவரு உன்னோட இருப்பார். சாத்தியகி வந்து பாண்டவர் பக்கம் போக இருக்கிறத யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா சாத்தியகி அர்ஜுனனுக்கு ஒரு விதத்துல சீடன் வேற. மற்றபடி வீரர்கள் அவங்கவுங்க இஷ்டப்படி எங்கனாலும் போகலாம் வரலாம். என்னுடைய புத்திர பௌத்திரர்களும் போர்ல பங்கேற்க மாட்டாங்க. இதெல்லாம் துரியோதனன்ட்ட கிருஷ்ணர் சொல்றார். துரியோதனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் நேரா பலராம்கிட்ட போறான். அவர்கிட்ட வணங்கி போர்ல உதவி கேட்டான். கிருஷ்ணருக்கு எதிராக என்ன கற்பனை கூட பார்க்காத பண்ணாத அப்படின்னு அவர் சத்தம் போட்டார். அப்போ துரியோதனன் ரெண்டு பேரும் கிளம்புறாங்க தனித்தனியா. துரியோதனன் போனதும் கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டு அடுத்து கிளம்ப இருந்த அர்ஜுனன்ட்ட கேட்கிறார், என்ன அர்ஜுனா, உனக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்தேன், இப்படி சின்ன பிள்ளைத்தனமா நடந்துக்கிட்டியே, ஆயுதம் இல்லாத என்ன வச்சு நீ அப்படி என்னத்தை சாதிக்க போற? நீ இப்ப கூட விரும்பினா நான் ரகசியமா இன்னொரு ஒரு அட்சௌனி சேனை வச்சிருக்கிறேன், அதை அப்படியே உனக்கு நான் தர முடியும் அப்படின்னு சொல்றார்.
இந்த என்னுடைய தனிப்படை ரொம்ப சிறந்தது, அதுக்கு தலைவன் வந்து அனாதிர்ஷ்டன் அப்படின்னு சொன்னார். அப்போ அர்ஜுனன் சொன்னா, கேசவா, உம்முடைய மாயையினால என்னை மயக்க வைக்க வேண்டாம். ஏற்கனவே உம்முடைய மாயைக்கு பயந்து தான் உங்களுடைய திருவடிகளை பற்றி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவருடைய பாதங்களை வந்து ரெண்டு கைகளாலையும் பிடிச்சுக்கிட்டான் கிருஷ்ணர் பாதங்களை. அப்ப சொல்றான், நான் வந்து சேனை கேட்டு வரல, நீங்க விரும்பினா அந்த ஒரு அட்சோகினி தனிப்படை இருக்க அதை துரியோதனனுக்கே கொடுங்க. பாண்டுவின் இந்த புதல்வர்களுக்கு நீங்க இல்லாத வெற்றி அவசியம் இல்லை. நாங்க வென்றாலும் சரி தோற்றாலும் சரி உங்களுடைய திருவடிகளே வாழணும், இதுதான் எங்களுடைய தீர்மானம். அது மட்டும் இல்லாம தர்மராஜருடைய உறுதியான நிச்சயமும் கூட, இப்படி அர்ஜுனன் சொன்னான். அவனுடைய ரெண்டு கைகளையும் பகவான் தன்னுடைய இரு கைகளால பிடிச்சுக்கிட்டார். என்ன நீ இப்பவே எடுத்துக்கிட்ட, போர்ல நான் வந்து என்ன செய்யணுங்கிறத அந்த அந்த விருப்பத்தையாவது சொல்லு அப்படிங்கிறார். அப்போ அர்ஜுனன் தயங்காம சாரத்தியம் பண்ணுங்க அப்படிங்கிறான், தேர் ஓட்டுங்க அப்படிங்கிறான். உன் கையில என்னுடைய தேரின் கயிற்றை தந்துட்டு கவலை இல்லாம நிம்மதியா பயணிக்கலான் இருக்கேன். அதுக்கப்புறம் எது நடக்கணுமோ அது நடக்கட்டும், எல்லாருக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி சொல்றார். அர்ஜுனன் வந்து சொல்றார். அப்போ கிருஷ்ணர் வந்து சிரிக்கிறார். சிரிச்சுட்டு, நான் குதிரைகளை நல்லா பராமரிப்பேன், அதுகளை வந்து நல்லா இயக்குபவன், இதெல்லாம் நீ தெரிஞ்சு வச்சிருக்கிற எப்படியோ, இங்கே நீ யாரையாவது உதவிக்கு பேசி பார்க்க உனக்கு விருப்பம் இருக்கா இந்த துவாரகாவில் அப்படின்னு கேட்டார். அர்ஜுனன் வந்து நீ கிடைச்சாச்சு அது போதும், பரம திருப்தி அப்படின்னு உறுதிப்பட சொன்னான். அதுக்கப்புறம் அர்ஜுனன் அங்கேருந்து புறப்பட்டு விராட தேசம் போகலாம். பகவானை தரிசித்த பிறகு ஒருத்தன் அதிருப்தியோட போக வேண்டி வராது. துவேஷம் கூட, அதாவது பகவானை தரிசித்த பிறகு ஒருத்தனுக்கு அதிருப்தி அப்படிங்கிறது கூட கிடையாது. துவேஷத்திலே மூழ்கி கிடக்கிறான் இவன் துரியோதனன். அவன் கூட பகவான் படை தாரேன் அப்படின்ன உடனே சந்தோஷமாக தான் போகிறான். கிருஷ்ணனுடைய வாரிசுகளும் போரில் பங்கேற்றுக்கலை, அதுவும் ஒரு மகிழ்ச்சி. யாருக்கு? துரியோதன கோஷ்டிக்கு. அஸ்தினாபுரத்துக்கு துரியோதனன் வரவும் நடந்ததெல்லாம் கேட்டு எல்லாம் ஆனந்தப்பட்டாங்க. பீஷ்மர் மட்டும் நாராயணர் இல்லாத நாராயணி சேனையா அப்படின்னு மனசுக்குள்ள கேட்டுட்டு மௌனமாகிறார். ஹரே கிருஷ்ணா.